புதுவை மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் நடைபெற்ற பல்வேறு நிகழ்வுகளை பிரதிபலிக்கும் கமலா தொலைக்காட்சியின் செய்திகளுக்காக பிரபாவதி. விரிவான செய்திகளை காண்பதற்கு முன் தலைப்புச் செய்தியை பார்க்கலாம். வாக்கு திருட்டை கண்டித்து காங்கிரஸ் சார்பில் மாபெரும் பேரணி, புதுச்சேரி காங்கிரசார் பங்கேற்பு. தேசிய மக்கள் மன்ற நிறுவனர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் லட்சிய ஜனநாயக கட்சி என்ற புதிய கட்சியை துவக்கியுள்ளார். மூதாட்டியிடம் நகை மற்றும் பணத்தை கொள்ளையடித்த ஆந்திர மாநிலத்தை சேர்ந்த இரு பெண்கள் கைது, பதிமூன்று லட்சம் ரூபாய் பறிமுதல். இனி விரிவான செய்திகள். வாக்கு திருட்டினை கண்டித்து காங்கிரஸ் கட்சி சார்பாக மாபெரும் பேரணி நடைபெற்றது.
வாக்கு திருட்டு தொடர்பாக காங்கிரஸ் கட்சி சார்பில் தேர்தல் ஆணையத்தை கண்டித்து மாபெரும் பேரணி நடைபெற்றது. இதில் நாடு முழுவதும் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த நிர்வாகிகள் பலரும் கலந்து கொண்டனர். அதன் ஒரு பகுதியாக புதுச்சேரியில் இருந்து முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, பாராளுமன்ற உறுப்பினர் வைத்தியலிங்கம், காங்கிரஸ் சட்டமன்ற கட்சி தலைவர் வைத்தியநாதன், முன்னாள் அமைச்சர்கள், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் பலரும் கலந்து கொண்டனர். முன்னதாக காங்கிரஸ் சட்டமன்ற கட்சி தலைவர் வைத்தியநாதன் பிரியங்கா காந்தி அவர்களை சந்தித்து சால்வை அணிவித்து வாழ்த்து தெரிவித்தார்.
புதுச்சேரியில் மூதாட்டியிடம் இருந்து நகை மற்றும் பணத்தை கொள்ளையடித்த ஆந்திர மாநிலத்தை சேர்ந்த இரண்டு பெண்களை காவல்துறையினர் கைது செய்தனர்.
புதுச்சேரி கொசப்பாளையம் பகுதியை சேர்ந்தவர் ரங்கநாயகி. கடந்த மாதம் இருபத்தி நான்காம் தேதி மூதாட்டி ரங்கநாயகி ஜோல்னா பையின் உள்ளே ஒரு சிறிய தாம்பூல பையில் இருபத்தி இரண்டு சவரன் தங்க நகைகளும் மற்றும் ஒரு லட்சத்து பத்தாயிரம் ரூபாய் ரொக்க பணத்தை வைத்து எடுத்துக்கொண்டு நெல்லித்தோப்பு சிக்னலில் சாலையை கடக்க முயற்சி செய்திருந்தார். அப்போது அடையாளம் தெரியாத இரண்டு பெண்களில் ஒருவர் கையில் கை குழந்தையை வைத்துக் கொண்டு அந்த மூதாட்டியிடம் உங்களை சாலையை கடந்து சென்று விடுவதாக கூறி அந்த மூதாட்டியை இரு பக்கத்திலும் அணைத்தவாறு பிடித்துக் கொண்டு சாலையை கடக்க செய்தனர். திருவள்ளுவர் சாலை முனைப்பில் உள்ள ஹோட்டலின் அருகே விட்டுவிட்டு சென்றபோது மூதாட்டி ரங்கநாயகி வைத்திருந்த ஜோல்னா பை திறந்திருப்பதை பார்த்து அதிர்ச்சி அடைந்தார். அதனை சோதித்த போது உள்ளே இருந்த நகை பணம் திருடு போயிருந்தது தெரிய வந்தது. பின்னர் ரங்கநாயகி இந்த சம்பவம் குறித்து உருளையன்பேட்டை காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். புகாரின் அடிப்படையில் காவல்துறையினர் விசாரணை நடத்தி கடந்த மாதம் இருபத்தி ஏழாம் தேதி இந்த சம்பவத்தில் ஈடுபட்ட ஆந்திர மாநிலம் சித்தூர் மாவட்டம் குப்பம் மண்டல பகுதியைச் சேர்ந்த முப்பத்தி இரண்டு வயதான சாரதா மற்றும் முப்பது வயதான வள்ளி அந்த மூதாட்டியிடம் தங்க நகை மற்றும் பணத்தை திருடியது தெரிய வந்தது. இதையடுத்து இரண்டு பெண்களிடம் காவல்துறையினர் நடத்திய விசாரணையில் அந்த தங்க நகைகளை புரோக்கர் மூலம் விற்று பதினைந்து லட்சம் ரூபாய் பெற்றதாகவும் அதில் செலவு செய்தது போக மீதம் ஏழு லட்சம் ரூபாய் பணத்தை குற்றவாளியிடமிருந்து கைப்பற்றி நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி காலாப்பட்டு சிறையில் அடைத்தனர். தொடர்ந்து கடந்த பத்தாம் தேதி உருளையன்பேட்டை காவல் ஆய்வாளர் கார்த்திகேயன் வழக்கில் கைது செய்யப்பட்ட வள்ளி மற்றும் சாரதாவை காவலில் எடுத்து விசாரித்தார். அப்போது மூதாட்டியிடம் திருடப்பட்ட தங்க நகைகளை விற்றதில் கிடைத்த பணத்தில் அவர்களின் செலவுகள் போக மீதியிருந்த ஆறு லட்சம் ரூபாய் மறைத்து வைத்திருப்பதாக தெரிவித்தார். இதையடுத்து இரண்டு பெண்களும் அளித்த வாக்குமூலத்தின் அடிப்படையில் திருப்பத்தூர் மாவட்டம் நாட்ராம்பள்ளி கனகநாச்சி அம்மன் கோவிலுக்கு பின்புறத்தில் இருந்து பதுக்கி வைக்கப்பட்ட ஆறு லட்சம் ரூபாயை காவல்துறையினர் பறிமுதல் செய்தனர். இந்த வழக்கில் இதுவரை மேற்கூறிய குற்றவாளிகளிடமிருந்து மொத்தம் பதிமூன்று லட்சம் ரூபாய் மீட்கப்பட்டு கைப்பற்றப்பட்டுள்ளது. இந்த வழக்கில் துரித விசாரணை மேற்கொண்டு சம்பந்தப்பட்ட குற்றவாளிகளை கைது செய்து அவர்கள் திருடி சென்ற தங்க நகைகளை விற்ற வகையில் அவர்களுக்கு கிடைத்த பணம் பதிமூன்று லட்சம் ரூபாயை பறிமுதல் செய்த ஆய்வாளர் கார்த்திகேயன், உதவி ஆய்வாளர் கோவிந்தராஜன், துணை உதவி ஆய்வாளர் அருள், சிறப்பு நிலை துணை உதவி ஆய்வாளர் பெரியண்ணசாமி மற்றும் கிழக்கு குற்றப்பிரிவு மற்றும் உருளையன்பேட்டை காவல் நிலைய காவலர்கள் அடங்கிய சிறப்பு குழுவிற்கு காவல்துறை துணைத் தலைவர், முதுநிலை காவல் கண்காணிப்பாளர், சட்டம் ஒழுங்கு மற்றும் காவல் கண்காணிப்பாளர் கிழக்கு புதுச்சேரி ஆகியோர்கள் வெகுவாக பாராட்டு தெரிவித்தனர். இதனிடையே கைது செய்யப்பட்ட வள்ளியின் குழந்தைக்கு நேற்று முதலாவது பிறந்த நாள் என்பதால் கிழக்கு பகுதி கண்காணிப்பாளர் ஸ்ருதி, ஆய்வாளர் கார்த்திகேயன் மற்றும் காவல்துறையினர் மனிதாபிமானத்தோடு குழந்தையின் பிறந்த நாளுக்கு புத்தாடை மற்றும் கேக் வாங்கி காவல் நிலையத்தில் கொண்டாடினர்.
லாஸ்பேட்டை தொகுதி மக்களுக்கு தினசரி காலண்டர்களை காங்கிரஸ் சட்டமன்ற கட்சி தலைவர் வைத்தியநாதனின் மகனும் கமலா குழுமத்தின் நிர்வாக இயக்குநருமான சின்மயன் வைத்தியநாதன் அவர்கள் வழங்கினார்.
லாஸ்பேட்டை தொகுதி மக்களுக்கு சட்டமன்ற உறுப்பினரின் தினசரி கேலண்டர் வழங்கப்பட்டு வருகிறது. இதன் ஒரு பகுதியாக பள்ளிக்கூட வீதி, லாஸ்பேட்டை மெயின் ரோடு, நந்தா நகர் முதலாவது குறுக்கு தெரு, இரண்டாவது குறுக்கு தெரு, மூன்றாவது குறுக்கு தெரு, அண்ணாமலை நகர், விவேகானந்தர் வீதி ஆகிய பகுதிகளுக்கு காங்கிரஸ் சட்டமன்ற கட்சி தலைவரும் லாஸ்பேட்டை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினருமான வைத்தியநாதனின் மகனும் கமலா குழுமத்தின் நிர்வாக இயக்குநருமான சின்மயன் வைத்தியநாதன் தினசரி கேலண்டர் வழங்கினார். அப்பகுதி பொறுப்பாளர்கள், காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள், கமலா அறக்கட்டளை நிர்வாகிகள் மற்றும் சட்டமன்ற உறுப்பினரின் விசுவாசிகள் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர்.
ஜேசிஎம் மக்கள் மன்றம் நிறுவனர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் லட்சிய ஜனநாயக கட்சி என்ற புதிய கட்சியினை துவக்கியுள்ளார்.
புதுவை மக்களின் பல்வேறு பிரச்சனைகளுக்கு ஜேசிஎம் மக்கள் மன்றம் மூலம் தீர்வு கண்ட சமூக சேவகர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் தற்போது சமூக பொருளாதார அரசியலில் ஒரு புரட்சிகர மாற்றத்தை நோக்கமாக கொண்டு தன் தலைமையில் லட்சிய ஜனநாயக கட்சியை ஜோஸ் சார்லஸ் மார்டின் தொடங்கியுள்ளார். இந்த நிலையில் மணக்குள விநாயகர் ஆலயம், தூய ஜென்மராகினி அன்னை பேராலயம், ஹம்ரத் சையத் அஹ்மத் மௌலா சாஹிப் வலியுல்லா தர்கா ஆகியவற்றில் வழிபட்டார். பின் அங்கிருந்து புறப்பட்டு புதுச்சேரி துறைமுகம் வந்து அங்கிருந்து படகு மூலம் கடலுக்குள் சென்று லட்சிய ஜனநாயக கட்சியின் கொடியை கடலில் ஏற்றி அறிமுகம் செய்தார். நீலம், வெள்ளை, சிவப்பு நிற கொடியில் கையில் வேலேந்திய சிங்கம், ஆறு நட்சத்திரங்கள் மற்றும் நெற்கதிருடன் எல் ஜே கே என பொறிக்கப்பட்ட கொடி அறிமுகப்படுத்தப்பட்டது. பின்னர் அறுபத்தி நான்கு படகுகள் எல் ஜே கே வடிவத்தில் பிரம்மாண்டமாக அணிவகுத்து நின்றன. இந்த நிகழ்வு அனைவரையும் பிரமிப்பில் ஆழ்த்தியது. இப்படியாக புதுவையின் அடிப்படை அரசியல் மாற்றத்திற்கான கதவை திறப்பதை குறிக்கோளாக கொண்டு லட்சிய ஜனநாயக கட்சியின் பயணம் வெற்றிகரமாக தொடங்கியுள்ளது. தொடர்ந்து பாண்டி மெரினா கடற்கரையில் நடைபெற்ற தொடக்க விழாவில் கட்சியின் நிர்வாகிகள் மற்றும் கொள்கைகளை அறிமுகம் செய்தார்.
ஹவுசிங் போர்டு மக்களோட பணத்தில் அவங்க இடத்துல வீடை கட்டிட்டு ஒரு வருஷமா குடி உரிமை தராம ஒரு வருஷமா அங்கே நாய்களும் விலங்குகளும் அவங்க தங்கி அதை அந்த இடத்த அசிங்கப்படுத்தி பூட்டி கிடக்குது. அன்னைக்கு நாங்கள் தான் போய் குரல் கொடுத்தோம். அதே மாதிரி பஸ் ஸ்டாண்டு வந்து கடைகள் திறக்கப்படாமல் இருக்கு. நிறைய ஃபேக்ட்ரிஸ், ஏஎஃப்டி மில்லு, பாசெக் சுகர் மில்லு, கைத்தறி தொழில், இவங்களுக்கெல்லாம் சம்பளம் இல்லாமல் அந்த மக்களோட வாழ்வாதாரமே அழிச்சு இன்னைக்கு அவங்க நடுத்தருவில் நிற்கிற அளவுக்கு இந்த அரசாங்கம் செஞ்சுட்டாங்க.
வில்லியனூர் மூத்த குடிமக்கள் நல்வாழ்வு சங்கம் சார்பில் முதியோர் தின விழா வில்லியனூர் வாணியம்பாடி திருமண மண்டபத்தில் நடைபெற்றது.
புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் பகுதியில் அமைந்துள்ள வாணியர் திருமண நிலையத்தில் வில்லியனூர் மூத்த குடிமக்கள் நலவாழ்வு சங்கம் சார்பாக முதியோர் தின விழா கொண்டாட்டம் நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு வில்லியனூர் மூத்த குடிமக்கள் நலவாழ்வு சங்க தலைவர் விஸ்வநாதன் தலைமை தாங்கினார். துணைத் தலைவர் சரஸ்வதி முன்னிலை வகித்தார். இதில் சிறப்பு விருந்தினராக வில்லியனூர் ஆயுஷ் மருத்துவமனை கண்காணிப்பாளர் மருத்துவர் இந்திரா கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினர்களாக தேசிய நல்லாசிரியர் விருதாளர் தண்டபாணி உலகநாதன், ஆசிரியர் ஓய்வு Kaliyamurugan, J A O P W D Karaikal Vanchinathan, இளந்தொண்டர் மன்ற நிறுவனர் Raman Lush, Vilvam foundation Dasarathan, Alagappan, Vasavi club Vijayan, Jayanthi மற்றும் சங்கர வித்யாலயா மேல்நிலை பள்ளி என் எஸ் எஸ் மாணவர்கள் உட்பட முக்கிய பிரமுகர்கள் பலர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியினை பரசுராமன் ஒருங்கிணைத்தார். நிகழ்ச்சியின் இறுதியில் செயலாளர் சின்னப்பன் நன்றி உரையாற்றினார். தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட மூத்த குடிமக்களுக்கு வருடாந்திர நினைவு பரிசு வழங்கப்பட்டது.
ஏம்பலம் திருவள்ளுவர் நகரில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ வள்ளி தெய்வானை ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் நூதன அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா மிக சிறப்பாக நடைபெற்றது.
புதுச்சேரி மாநிலம் ஏம்பலம் பகுதி திருவள்ளுவர் நகரில் எழுந்தருளியுள்ள அருள்மிகு ஸ்ரீ வள்ளி தெய்வானை சமேத ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி ஆலயத்தில் நூதன ஆலய அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக மங்கள பெருவிழா கார்த்திகை மாதம் இருபத்தி எட்டாம் நாள் இன்று அஸ்த நட்சத்திரத்தில் காலை ஒன்பது மணிக்கு மேல் பத்து முப்பது மணிக்குள் வெகு சிறப்பாக நடைபெற்றது. அதனை முன்னிட்டு நேற்று காலை மகா கணபதி ஹோமம், விக்னேஸ்வர ஹோமம், மங்கள இசையுடன் சங்கல்பம், கலச பூஜை, பூர்ணாகுதி, தீபாராதனை என்று தொடங்கி நூதன கோபுர கலசங்கள் கரிக்கோலம் என்று நடைபெற்றது. தொடர்ந்து இன்று காலை மகாலட்சுமி ஹோமம், துர்கா ஹோமம், அஸ்திர திசா ஹோமம், நவகிரக ஹோமம், தீபாராதனையை தொடர்ந்து முதல் யாகசாலை என்று தொடங்கி இரண்டாம் யாகசாலை, மூன்றாம் யாகசாலை என்று முடிவுற்று யாகசாலையிலிருந்து மேலதாளங்கள் முழங்க வான வேடிக்கைகளுடன் கலச புறப்பாடு நடைபெற்று விமான கோபுரம் கும்பாபிஷேகம் மற்றும் பரிவார மூர்த்திகளுக்கு மகா கும்பாபிஷேக விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக துணை சபாநாயகர் ராஜவேலு, சட்டமன்ற உறுப்பினர் லட்சுமிகாந்தன், காங்கிரஸ் கட்சி பிரமுகர் மோகன்தாஸ் போன்ற முக்கிய பிரமுகர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். அவர்களுக்கு கோவில் நிர்வாகத்தின் சார்பில் சால்வை அணிவித்து மரியாதை செய்தனர். இந்த கும்பாபிஷேக விழாவில் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட ஆன்மீக பக்தர்கள் அனைவரும் திரளாக கலந்து கொண்டு வணங்கி சென்றனர். அதனைத் தொடர்ந்து பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்த ஏற்பாட்டினை நிர்வாக தனி அதிகாரி மற்றும் திருப்பணி குழுவினர்கள், பெரியோர்கள், ஊர் முக்கியஸ்தர்கள், இளைஞர்கள் செய்திருந்தனர்.
சர்வதேச மாற்றுத்திறனாளிகள் தினத்தை முன்னிட்டு புதுச்சேரி சமூக நலத்துறை சார்பில் மாற்றுத்திறனாளிகளுக்கான விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற்றது.
புதுச்சேரி அரசின் சமூக நலத்துறை சார்பில் சர்வதேச மாற்றுத்திறனாளிகள் தின விழா ஆண்டுதோறும் கொண்டாடப்படும். அதன்படி உப்பளம் இந்திரா காந்தி விளையாட்டு மைதானத்தில் மாற்றுத்திறனாளிகளுக்கான விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற்றது. இதில் லெமன் இன் தி ஸ்பூன், பந்து வீச்சு, மாற்றுத்திறனாளிகள் வாகனத்தில் பைக் ரேஸ், வட்டப்பந்து வீச்சு உள்ளிட்ட பல்வேறு போட்டிகளில் புதுச்சேரியை சேர்ந்த ஏராளமான மாற்றுத்திறனாளிகள் ஆர்வமுடன் கலந்து கொண்டு மகிழ்ச்சியடைந்தனர். போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கும் பங்கேற்றவர்களுக்கும் சமூக நலத்துறை இயக்குநர் ராகினி பரிசுகளை வழங்கினார். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை துறையின் ஊழியர்கள் செய்திருந்தனர்.
புதுச்சேரி அரசு கூட்டுறவு சங்கங்களின் பதிவாளராக பதவியேற்ற இளங்கோவனுக்கு புதுச்சேரி மாநில கூட்டுறவு வீட்டு வசதி இணைய ஊழியர்கள் சங்கத்தினர் சந்தித்து வாழ்த்து தெரிவித்தனர்.
தட்டாஞ்சாவடி we we B நகரில் இயங்கி வரும் புதுச்சேரி அரசு கூட்டுறவு சங்கங்களின் பதிவாளர் அலுவலகத்தில் புதுச்சேரி கூட்டுறவுத்துறை பதிவாளராக இளங்கோவன் பொறுப்பேற்றுள்ளார். அவரை புதுச்சேரி மாநில கூட்டுறவு வீட்டு வசதி இணைய ஊழியர்கள் சங்கம் சார்பில் தலைவர் பாஸ்கர் தலைமையில் செயலாளர் சுரேஷ், துணைத் தலைவர் செந்தில்வேலன், துணை செயலாளர் ஆனந்தவேலு மற்றும் செயற்குழு உறுப்பினர்கள் நேரில் சந்தித்து சால்வை அணிவித்து பூங்கொத்து கொடுத்து வாழ்த்து தெரிவித்தனர். அப்போது அவர்கள் தங்களின் கோரிக்கைகளை நிறைவேற்றி தரும்படி கேட்டுக் கொண்டனர். அவர்களிடம் இளங்கோ, உங்களுக்கு நான் எப்போதும் உறுதுணையாக இருப்பேன், சட்டத்திற்குட்பட்டு தேவையான அனைத்தும் செய்து கொடுப்பேன், நீங்களும் எனக்கு பக்கபலமாக இருக்க வேண்டும் என தெரிவித்தார்.
புதுச்சேரி கதிர்காமம் தொகுதிக்குட்பட்ட தந்தை பெரியார் நகரில் பொதுமக்களின் நலனுக்காக அமைக்கப்பட உள்ள பெரிய பூங்கா மற்றும் சிறிய பூங்கா பணிகளுக்கான பூமி பூஜை நடைபெற்றது.
புதுச்சேரி கதிர்காமம் தொகுதிக்குட்பட்ட தந்தை பெரியார் நகரில் பொதுமக்களின் நலனுக்காக அமைக்கப்பட உள்ள பெரிய பூங்கா மற்றும் சிறிய பூங்கா பணிகளுக்கான பூமி பூஜை நடைபெற்றது. கதிர்காமம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினரின் சீரிய முயற்சியால் சட்டமன்ற உறுப்பினர் நிதியிலிருந்து உழவர்கரை நகராட்சி மூலமாக இப்பணிகள் மேற்கொள்ளப்படுகின்றன. இதில் பெரிய பூங்கா அமைப்பதற்கு எட்டு லட்சத்து ஐம்பத்தி ஐந்தாயிரம் ரூபாய், சிறிய பூங்கா அமைப்பதற்கு நான்கு லட்சத்து எழுபத்தி ஏழாயிரம் ரூபாய் என மொத்தம் பதிமூன்று லட்சத்து முப்பத்தி இரண்டாயிரம் ரூபாய் மதிப்பில் பணிகள் தொடங்கப்பட்டுள்ளன. பொதுமக்கள், கட்சி நிர்வாகிகள் மற்றும் ஆதரவாளர்கள் திரளாக கலந்து கொண்டு பூமி பூஜை விழா சிறப்பாக நடைபெற்றது.
எதிர்வரும் சட்டமன்ற தேர்தலில் களம் இறங்கும் மணவெளி தொகுதி நோனாங்குப்பம் பாஜக மாநில செயலாளர் ராமு தலைமையில் பொதுமக்கள் சந்திப்பு கூட்டம் நடைபெற்றது.
புதுச்சேரி மாநிலம் மணவெளி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட நோனாங்குப்பம் பகுதியில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் அப்பகுதி பொதுமக்களிடையே பாரதிய ஜனதா கட்சியின் மாநில செயலாளர் ராமு தலைமையில் பொதுமக்கள் சந்திப்பு கூட்டம் நடைபெற்றது. இதில் நோனாங்குப்பம் கிராமத்தில் உள்ள ஒன்பது, பத்து மற்றும் பதினோராவது பூத்தை சேர்ந்த வாக்காளர்களை சந்தித்து அவர்களது அடிப்படை தேவைகளை கேட்டறிந்தார். மேலும் எதிர்வரும் சட்டமன்ற தேர்தலில் தான் போட்டியிட உள்ளதாகவும் அதில் தனக்கு ஆதரவளித்து வாக்களிக்குமாறும் கேட்டுக்கொண்டார். அதனைத் தொடர்ந்து பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகளாக நினைவு பரிசு மற்றும் அன்னதானம் வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் ஸ்ரீ மணிவண்ணன் இறையடியார் மற்றும் தொகுதி நிர்வாகிகள் நாகராஜன், புவியரசன், விஜய், சூர்யா, கலைவாணன், இளஞ்செழியன் உள்ளிட்ட முன்னூறுக்கும் மேற்பட்ட பெண்கள், ஆண்கள் என்று ஏராளமான நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். பாரதிய ஜனதா கட்சியின் மாநில செயலாளர் ராமு பேசுகையில், எதிர்வரும் சட்டமன்ற தேர்தலில் அதிகப்படியான வாக்குகள் வித்தியாசத்தில் என்னை வெற்றி பெற செய்யுங்கள், ஏனென்றால் நான் பொதுமக்களுக்கு அடிப்படை வசதிகளை செய்து கொடுக்க வேண்டும் என்ற நல்ல நோக்கத்துடன் தேர்தலில் களம் இறங்கியுள்ளேன். எனக்கு உங்களுடைய ஆதரவு தேவை. எத்தனையோ சட்டமன்ற உறுப்பினர்களை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். எனக்கு சம்பாதிக்கும் எண்ணம் இல்லை. என்னிடம் கடவுள் அனுகிரகத்தால் உள்ளது. இனிவரும் காலங்களில் உங்களுக்காக உழைக்க வேண்டும். நான் மறையும் பொழுது எதையும் எடுத்து செல்ல போவதில்லை. இருக்கும் காலத்தில் உங்களுக்கு அடிப்படை வசதிகளை செய்து தருவதாக முடிவெடுத்துள்ளேன். இதற்காக என்னை தேர்ந்தெடுங்கள் என்று கூறினார்.
அமைச்சர் ஜான்குமாருக்கு இலாகா ஒதுக்காவிட்டால் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்வோம் என ஆர் எல் பி மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் தலைவர் எச்சரிக்கை விடுத்துள்ளார்.
புதுச்சேரி அமைச்சர் ஜான்குமாருக்கு துணைநிலை ஆளுநர் பதவி பிரமாணம் செய்து வைத்து நூற்று நாற்பத்தி ஏழு நாட்களுக்கு மேல் ஆகிவிட்டது. ஆனால் முதலமைச்சர் ரங்கசாமி அமைச்சர் ஜான்குமாருக்கு எந்த இலாக்காவும் இதுவரை ஒதுக்கவில்லை. இது தொடர்பாக இரண்டு முறை கவர்னர் கவனத்திற்கு கொண்டு சென்றிருக்கிறேன். கடந்த வாரம் கூட துணைநிலை ஆளுநரை நேரில் சந்தித்து வலியுறுத்தினேன். நடவடிக்கை இல்லை. இந்தியாவில் இலாக்கா இல்லாத ஒரு அமைச்சர் புதுவையில் தான் இருக்கிறார். இந்த விஷயத்தில் முதலமைச்சர் ரங்கசாமி தன் ஜனநாயக கடமையாற்ற தவறிவிட்டார். தனது சொந்த விருப்பு வெறுப்பின் காரணமாக அமைச்சருக்கு இலாக்கா ஒதுக்காத காரணத்தினால் இலாக்கா இல்லாத அமைச்சருக்கு மக்கள் வரிப்பணம் வீணாக செலவு செய்யப்படுகிறது. இது மக்களை ஏமாற்றும் செயல் இல்லையா? ஆகவே கடைசியாக கடந்த பனிரெண்டாம் தேதியன்று ஆர் எல் வி மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக மாநில தலைவர் என்கிற முறையில் அமைச்சர் ஜான்குமாருக்கு உடனடியாக இலாக்கா ஒதுக்க வேண்டும் என்று துணைநிலை ஆளுநர், முதலமைச்சர் ரங்கசாமி, சபாநாயகர், ஆளுநரின் தனி செயலாளர் மற்றும் தலைமை செயலாளர் ஆகியோர்களுக்கு உடனடி நடவடிக்கை வேண்டி கடிதம் அனுப்பியுள்ளேன். அந்த கடிதத்தின் நகலையும் தங்களுக்கு அனுப்பி வைத்துள்ளேன். நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்வோம். அமைச்சர் ஜான்குமாருக்கு உடனடியாக இலாக்கா ஒதுக்க கோரி துணைநிலை ஆளுநர் மற்றும் முதலமைச்சர் ரங்கசாமி ஆகியோருக்கு அனுப்பியுள்ள கடிதத்திற்கு எந்த நடவடிக்கையும் இல்லை என்றால் சட்ட வல்லுநர்களை கலந்தாலோசித்து அமைச்சர் ஜான்குமாருக்கு உடனடியாக இலாக்கா ஒதுக்க கோரி ஆர் எல் வி மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்வோம் என்று இந்த அறிக்கையின் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன்.
மயிலம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட ஊராட்சிகளில் பல்வேறு கட்சிகளில் இருந்து பிரிந்து சுமார் இருநூறுக்கும் மேற்பட்டோர் அதிமுகவில் இணைந்தனர்.
விழுப்புரம் மாவட்டம் மயிலம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட நடுவனந்தல், கொள்ளார், ஆல கிராமம் ஆகிய ஊராட்சிகளில் இருந்து திமுக, பாமக, தமிழக வெற்றிக் கழகம் உள்ளிட்ட மாற்றுக் கட்சிகளில் இருந்து இருநூறுக்கும் மேற்பட்டோர் அக்கட்சிகளில் இருந்து விலகி தீவனூரில் உள்ள மயிலம் மேற்கு ஒன்றிய அதிமுக கட்சி அலுவலகத்தில் நியூஸ் ஜே தொலைக்காட்சியின் நிர்வாக இயக்குநர் சி வி ராதாகிருஷ்ணன் முன்னிலையில் அதிமுகவில் இணைந்தனர். இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை மயிலம் மேற்கு ஒன்றிய கழக செயலாளர் புலியனூர் விஜயன் செய்திருந்தார். இதில் மயிலம் மேற்கு ஒன்றிய கழகத்திற்குட்பட்ட ஒன்றிய அதிமுக நிர்வாகிகள் மற்றும் சார்பு அணி நிர்வாகிகள் பெருந்திரளாக கலந்து கொண்டனர்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
வாக்கு திருட்டை கண்டித்து காங்கிரஸ் சார்பில் மாபெரும் பேரணி. புதுச்சேரி காங்கிரசார் பங்கேற்பு. தேசிய மக்கள் மன்ற நிறுவனர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் லட்சிய ஜனநாயக கட்சி என்ற புதிய கட்சியை துவக்கியுள்ளார். மூதாட்டியிடம் நகை மற்றும் பணத்தை கொள்ளையடித்த ஆந்திர மாநிலத்தை சேர்ந்த இரு பெண்கள் கைது. பதிமூன்று லட்சம் ரூபாய் பறிமுதல். இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கமலா தொலைக்காட்சி சமூக வலைதளத்தை பின்பற்றவும். நன்றி, வணக்கம்.